தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி பத்து இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை நவமி திதி மாலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் தசமி திதி. நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூசம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் வரியான் ஐம்பத்து ஒரு வினாளிகை, பரிகம் ஐம்பத்தி ஏழு நாளிகை நாற்பத்தி எட்டு வினாளிகை. கரணம் கரசை இருபத்தி எட்டு நாளிகை முப்பத்தெட்டு வினாளிகை, வனிசை ஐம்பத்தெட்டு நாளிகை நாற்பத்தி நான்கு வினாளிகை. அகஸ் இருபத்தி ஒன்பது நாளிகை ஐம்பத்து நான்கு வினாளிகை, தியாஜ்யம் இருபத்தைந்து நாளிகை ஐம்பத்து எட்டு வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை நவமி திதி. யோகினி தென்மேற்கு தெற்கு நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. கன்னி ராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு மூன்று நாளிகை முப்பத்து இரண்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி மூன்று நிமிடங்கள். இன்றைய தினம் குரு பகவான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். தேவையற்ற விரோதங்கள் சிலருடன் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பணவரவும் புகழும் கூடும். ரிஷபம், சத்ரு ஜெயம், காரிய ஜெயம், மேன்மை. மிதுனம், அலைச்சல்கள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. மன கஷ்டங்களும் ஏற்படும், செலவுகளும் உண்டு. கடகம், தனலாபம் கூடும், மகிழ்ச்சி ஏற்படும், சுகம் நிம்மதி ஏற்படும். சிம்மம், மனக்கவலை கூடும், தனலாபம் கூடும், புகழ் ஏற்படும். கன்னி, அதிகாரம் பணவரவு திடமனம் கூடும். துலாம், மன வியாகுலம் ஏற்படும், மகிழ்ச்சி குறைவு உண்டு, வரவுகளும் உண்டு, செலவுகளும் உண்டு. விருச்சிகம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடர்வதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். தனுசு, மனக்கவலைகள் உண்டு, சத்துருக்களால் தொல்லையும் உண்டு, தொழிலில் அனுகூலம் ஏற்படும். மகரம், தனலாபம் கூடும், சௌக்கியம் உண்டு, புகழ் மற்றும் மேன்மை கூடும். கும்பம், உறவினர்களால் மகிழ்ச்சி குறையும், தொழிலில் மேன்மை உண்டு. மீனம், மனசஞ்சலம் ஏற்படும், காரிய தடையும் உண்டு, எதிர்ப்புகளை வெல்லும் தன்மையும் உண்டு.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் இரண்டு மணி வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.